والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد. அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேள்வி கணக்கின்றி சுவர்க்கம் நுழையக்கூடிய அந்த 70,000 பேருடைய பண்பை சொல்கின்ற போது முதல் பண்பு, அவர்கள் பிறரிடம் ஓதி பார்க்குமாறு கேட்க மாட்டாங்கன்னா அவங்க அவர்களாக ஓதிக்கொள்றதெல்லாம் இந்த சிறப்பு இழக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு நோய் வருது, அவர்களாக ஓதிக்கொள்கிறார்கள், கைகளில் ஊதி ஓதி ஊதி தடவி கொள்கிறாங்க, இதுக்கெல்லாம் ஹதீஸ்ல ஆதாரம் இருக்குது. அவர்களாக செய்யறதுல அந்த சிறப்பு இழக்க மாட்டாங்க, பிறரிடம் கேட்பதன் மூலம் அந்த சிறப்பு இழப்பாங்க. முதலாவது விஷயம். இரண்டாவது, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், அவர்கள் நெருப்பால் சூடிட்டு சிகிச்சை செய்து கொள்ள மாட்டார்கள். இதுவும் தடுக்கப்பட்டதல்ல, அந்த சிறப்பு அடைவதாக இருந்தால் இதை தியாகம் செய்ய வேண்டும். மூன்றாவது, வலா யததையரூன், அவர்கள் சகுனம், பறவை சகுனம் பார்க்க மாட்டாங்க. இது தடுக்கப்பட்டது. இது என்ன? இது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டது. அன்று அறியாமை கால ஜாஹிலிய மக்களிடம் என்ன பழக்கம் இருந்தது என்றால், அவர்கள் ஒரு காரியத்துக்கு செல்ல முன்னால் ஒரு பறவையை பறக்க விடுவாங்க. அந்த பறவை வலதில் பறந்தால் அவங்களோட காரியத்துக்கு போவாங்க, அந்த பறவை இடதில் பறந்தால் அவங்க அந்த காரியத்துக்கு செல்ல மாட்டார்கள். அப்ப இது ஷிர்க். என்ன, அதற்கு சக்தி இருப்பதாக நம்புகிறார்கள். இது என்ன? இது ஷிர்க். அதே போன்றுதான் நமக்கு மத்தியிலும் இது வேற வேற வடிவங்கள் இருக்குது. இப்ப நான் சொன்ன மாதிரியானது என்ன, அதாவது பூனை குறுக்கே வருவது அல்லது வேற ஒரு என்ன ஒரு பல எங்களோட சமூகத்தில் பல வடிவங்கள் இதில் இருக்குது, பல வடிவங்கள்ல இது இருக்குது. அப்ப இதெல்லாம் என்ன, அதையே நம்புவார்களாக இருந்தால் அது பெரிய சிறுக்குக்கு போயிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே இப்படியாக என்ன செய்ய, அவங்களோட ஈமானை பால்படுத்தக்கூடிய, அவங்களோட தௌஹீதை பால்படுத்தக்கூடிய அந்த கலிமாவை தூய்மையான உள்ளத்தோடு சொன்னார்களே, அதெல்லாம் அவங்க இப்படியானவைகளை கொண்டு பால்படுத்த மாட்டார்கள். கடைசியா என்ன சொல்றாங்க சொல்றாங்க அதுல, வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன், அவர்கள் அல்லாஹ்வின் மீது முழுமையாக தவக்குல் வைத்து செயல்படுவாங்க. இதுதான் விஷயம். என்ன, நமது வாழ்வில் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் படைத்த ரப்பின் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து அவனிடம் ஒப்படைத்து நாம் செயல்பட வேண்டும். இந்த அசைக்க முடியாத நம்பிக்கை நம்மிடம் இருக்க வேண்டும். எனவே நறுமையான சகோதரர்களே, ஏகத்துவம் தௌஹீத் என்பது அதுதான் வெற்றிக்குரிய அடிப்படை. நமது எல்லா வெற்றிகளுக்குரிய அடிப்படை அதுதான். அதை ஒருத்தன் இழந்தாண்டா அவன் நாளை மறுமையில் எந்த பாக்கியத்தையும் அடைய முடியாது. எனவே அன்பிற்குரிய நறுமையான சகோதரர்களே, நாம் இந்த ஏகத்துவத்தை, ஓரிரை கொள்கையை சரியாக கற்றுக்கொள்ள வேண்டும், அதை படிக்க வேண்டும். இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், கவலை என்னவென்றால், இந்த மஸ்ஜிதுகளில் இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் 12 நாட்களுக்கு இந்த மௌலிதை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். அதில் உள்ள அடிகளை எடுத்து படித்து பார்த்தீர்கள் என்றால் தெளிவாகவே ஷிர்க்குடைய வார்த்தைகள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வஅன்னல் மசாஜித லில்லாஹ் ஃபலா ததுஉ மஅ அல்லாஹி அஹதா. மஸ்ஜிதுகள் அனைத்தும் அல்லாஹ்வுக்குரியவைகள், அதில் அல்லாஹ்வோடு வேறு யாரையும் அழைக்காதீர்கள், பிரார்த்திக்காதீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என் அருமையான சகோதரர்களே, எப்படி நமக்கு சொல்லித் தந்தாங்க? இதா சஅல்த ஃபஸ்அலில்லா, நீ கேட்டால் அல்லாஹ்விடம் கேள். இத ஸ்தஅன்த ஃபஸ்தஇன் பில்லா, நீ உதவி தேடினால் அல்லாஹ்விடம் உதவி தேடு. இப்படி நமக்கு சொல்லித் தந்த நபி ஸல்லல்லாஹு பேரிலே நபி அவர்களே அழைத்து உதவி கேட்கிறார்கள். நபி அவர்களே அழைத்து என்ன செய்கிறார்கள்? நபியை நீங்கள் தான் இந்த நெருக்கடியிலிருந்து எம்மை பாதுகாக்க வேண்டும் என்ற வார்த்தைகள் அதிலே இருக்கின்றன. நீங்கள் தான் நோயை குணப்படுத்த வேண்டும், நீங்கள் தான் எமது பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் அருமையான சகோதரர்களே, எத்தனை எத்தனை வார்த்தைகள், நீங்கள் தான் எனது பாவத்தை மன்னி, இதெல்லாம் நபி அவங்க யாருக்குரிய பண்பாக சொன்னாங்க? அல்லாஹ்வுக்குரிய பண்புகள். இதெல்லாம் படைத்த ரப்புக்குரியவைகள். என் அருமை சகோதரர்களே, அந்த கஃபாருல் ஹதாயான்னு ஒரு வரியை எழுதிவிட்டு, அதாவது யாரோ எழுதிய மௌலிதுக்கு ஏன் இவர்கள் முட்டு கொடுக்குறாங்கன்னு புரியல. குர்ஆன் ஹதீஸ் குழி தோண்டி புதைக்கப்படுது, அதை பத்தி எந்த கவலையும் கிடையாது. அடே, நாம் பாதுகாக்க வேண்டியது குர்ஆனையும் ஹதீஸையும். அல்லாஹ்வுடைய குர்ஆனை பாதுகாக்க வேண்டும், ஹதீஸை பாதுகாக்க வேண்டும். அதற்கு எந்த களங்கமும் வராமல் நாம் அதை பாதுகாக்கக்கூடிய கடமை ஒவ்வொரு மூமினுக்கும் உண்டு. இது முகவரியற்ற யாரோ எழுதிய ஒரு மௌலித் ஒரு 300 வருடங்களுக்கு முன்னால் அந்த வார்த்தைகளை பாதுகாப்பதற்காக குர்ஆன் வசனங்களை திரிவுபடுத்துகிறார்கள், ஹதீஸ்களை திரிவுபடுத்துகிறார்கள். நபியை பார்த்து சொல்வார், நீங்க தான் பாவங்களை மிக்க மன்னிப்பவர் என்று எழுதிவிட்டு, அதுக்கு என்ன விளக்கம் என்றால், நாளை மறுமையில் நபி அவங்க அல்லாஹ்விடத்துல ஷஃபாத்து செய்வாங்களா இல்லையா, அதைத்தான் அது குறிக்குதுன்றான். அதை குறிக்குது அந்த வார்த்தை, அப்படியே இருக்குது அந்த வார்த்தை. தெளிவா சின்ன புள்ள படிச்சாலும் வார்த்தை என்னன்னு தெரியுது. அப்ப நீங்க அப்படி அல்லவா எழுதியிருக்க வேண்டும். அது கூட ஷஃபாத்தை நாங்க நேரடியா நபிட்ட கேட்கலாமா? ஷஃபாத்தை நாங்க எப்படி கேட்க வேண்டும்? அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். எப்படி? யா அல்லாஹ், நபியுடைய ஷஃபாத்தை எமக்கு அருள்வாயாக, நபியுடைய ஷஃபாத்தை எமக்கு தருவாயா, நாங்கள் அல்லாஹ்ட்ட தான் கேட்கணும். என்றால் நபி அவர்கள் நாளை மறுமையில் அவர்கள் விரும்பியோடு ஷஃபாத்து செய்ய இயலாது. நபி அவங்க அரிசுக்கு முன்னால சுஜூதுல வீழ்ந்து அல்லாஹுவை புகழ்ந்த பிறகு அல்லாஹ் அனுமதி கொடுப்பான். நபியே நீங்கள் எழுங்க, உங்களோட தலையை உயர்த்துங்கள், கேளுங்கள், கொடுக்கப்படும். ஷஃபாத்து செய்யுங்க, உங்களோட ஷஃபாத் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று அல்லாஹ் அனுமதி கொடுத்த பிறகுதான் நபி அவங்க ஷஃபாத் செய்வாங்க. அல்ல, அதுதான் ஆயத்துல் குர்சி நாங்கள் ஓதக்கூடிய அந்த எடுத்து பாருங்க, மந்தல்லதி யஷ்ஃபஉ இந்தஹு இல்லா பிஇத்னி. அல்லாஹ்வுடைய அனுமதியின்றி யார் தான் அல்லாஹ்விடத்தில் பரிந்துரைக்க முடியும்? யாருக்கும் முடியாது, அதிகாரம் கிடையாது. அல்லாஹ் யாருக்கு அதிகாரம் கொடுத்தானோ அவர்கள் மாத்திரம்தான் பரிந்துரைக்கலாம். எனவே நறுமையான சொன்னாங்க, மார்க்கத்துடைய இந்த அடிப்படைகள் மிக தெளிவாக இருக்க வேண்டும். ஒருவன் எவ்வளவுதான் அமல் செய்தாலும் வேலை இல்லை, அவன் ஏகத்துவத்தில் கோட்டை விட்டான்டா, சிறுக்குக்கு போயிட்டான்டா, அவன் அமல்களுக்கு நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் எந்த பயனும் கிடையாது. எனவே நறுமையான சகோதரர்களே, இதுக்கு ஒரு சிறிய உதாரணத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். இப்போ உதாரணமாக ஒருத்தர் தொழுகிறாருன்னு வைங்க. தொழும் போது காற்று பிரிந்து விட்டது, தொழும் போது காற்று பிரிந்து விட்டது.
காற்று பிரிந்த பிறகும் அவர் அழகா தொழுகிறார், சுஜூத சரியா செய்கிறாரு, ஓத வேண்டியவைகளை சரியா ஓதுறாரு, அர்க்கான்களை வாஜிபுகளை சுன்னத்துகள்லாம் பேணி தொழுகிறாரு. நீங்க சொல்லுவீங்க, என்ன சொல்லுவீங்க? இவருடைய இந்த தொழுகைக்கு எந்த பெருமதியும் இல்லை. ஏன்? என்ன காரணம்? உது முறிந்து விட்டது. உது முறிந்த பிறகு அவர் எவ்வளவுதான் அர்க்கான்களை வாஜிபுகளை பேணி தொழுதாலும் தொழுகை ஏற்கப்பட மாட்டாது. இதே போன்றுதான் என் அருமை சகோதரர், ஒருத்தன் தௌஹீதிலிருந்து வெளியே போயிட்டான்டா, சிறுக்க செஞ்சிட்டான்டா, அவன் தொழுதும் நோன்பு வைத்தும் இன்ன பிற எந்த அமலை செய்தும் எந்த பயனும் இல்லை. அல்லாஹ்விடத்தில் அவைகள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இதை நாம் நன்றாக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நாம் ஷிர்க் என்ற அந்த மிக பெரும் பேராபத்தில் இருந்த பல வடிவங்கள்ல வரும். நபியை நேசிக்கிறோம் புகழுகிறோம் என்ற பெயர்ல வந்து எவ்வளவு பேரை வழிகெடுத்துக் கொண்டிருக்குன்னு பாருங்க. நபியை எப்படி புகழ வேண்டும், நேசிக்க வேண்டும் என்பது அழகான மார்க்க வழிகாட்டல்கள் இருக்கின்றன. எனவே நறுமை சகோதரர்களே, மார்க்க தெளிவோடும் விளக்கத்தோடும் வாழ்ந்து மரணிப்பதற்கு அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.